வாக்கு கேட்டார் பொண்டாட்டிக்கு போட்டவெல்லாம் அதுக்கு வெக்கப்பட வேண்டியது நாங்கள் இல்லை இந்தி பட்சா என்னடா கிடைக்கும் சொன்னா சித்தால் வேலை கிடைக்கும் சொல்றான் இந்தி படிச்சவெல்லாம் இங்க வந்து காகிதம் பொறுக்கிட்டு இருக்கிறான் எங்களை போய் மறுபடியும் ஹிந்தி படினா நாங்களும் காகிதம் பொறுக்குவா அட அண்ணாமலை நீ ஐபிஎஸ் படிச்சியே அதுவும் தமிழ் இங்கிலீஷ்ல மட்டும்தான் படிச்ச பொய் சொல்றது ஒரு அளவு பண்ணாடா எவெல்லாம் அதை ஆதரிக்கிறானோ கட்ட பொம்மை பாசில அசல் உத்தி இல்லைன்னு அன்னைக்கே நாங்க சொல்லி வச்சோம் முந்தா நேற்று காலில் கிளம்பி நேற்று கட்சி ஆரம்பிப்பாங்களாம் இன்னைக்கு முதலாம் ஆண்டு விழா கொண்டாடுவாங்களாம் நாளைக்கு ஆட்சிக்கு வந்துருவாங்க என்னடா அர்ஜென்ட் செலவு உங்களுக்கு ஒரு வருஷம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பிஜேபியிடம் காசு வாங்கித்தான் இந்த அரசியல் கட்சியை தோன்றி இருக்கிறீர்கள் எவன் கண்ணுக்கு எதுவும் தெரியல என் தங்கச்சி கூட சொன்னான் எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சான் திமுக ஒழிப்பெண் ஆரம்பிச்சான் எவனும் உருப்படலன்னு சொல்லிட்டு அது நடுவில் என் பேருக்கு முன்னாடி தங்கச்சிக்கு ஒரே ஒரு திருத்தம் மற்ற எல்லாரும் நான் முதலமைச்சர் நான் முதலமைச்சர்னு கட்சி ஆரம்பித்தான் அவர் அவர் முதலமைச்சர்னு கட்சி ஆரம்பிக்கல எம்ஜிஆரோட பொண்டாட்டி நடு ரோட்டில் நிற்கிது அண்ணா திமுக காரணம் ரோட்டில் விட்டான் காங்கிரஸ் ரோட்டில் விட்டுடுச்சு நண்பனின் மனைவியை கரை சேர்க்க வாக்கு கேட்டார் பொண்டாட்டிக்கு போட்டவெல்லாம் பாட்டிக்கு அதுக்கு வெக்கப்பட வேண்டியது நாங்கள் இல்லை அண்ணா திமுக என்ன நடந்தது அவரு ஜானகிக்கு ஓட்டு கேட்டாரு போட்டோம்ல எது போட்டான் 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 ஆ நான் சொன்ன கேஸ் ஆயிடல பாவி நீ சொல்ற தத்து தடு மாதிரி இப்ப தண்டா அவங்க நின்று இருக்கிறேன் சொல்லு போட்டானா இல்லையா வெக்கப்படுறது யாராவ அவன் வைக்க பண்ணும் அண்ணா திமுக காரன் தான் வெக்க பண்ணும் நாங்கள் கேட்டது இன்னமும் பொண்டாட்டி கேட்டோம் அவன் போட்டது வேற இடத்துல போட்டா நாங்களா பொறுப்பு அவனுக்கு தெரிஞ்சுக்கிது யார் பொண்டாட்டின்னு எனக்கு தெரியலன்னா அது ஏன் தப்பு இல்லை எனக்கு அவ்வளோதான் தெரியும் இப்படி இவ்வளவும் பண்ணி வச்சா இவ்வளத்தையும் சாதிச்சா இப்ப ஒண்ணு வந்து அஞ்சு சொன்னெல்லாம் பண்ணி கொடுக்குவாங்க டாட்டா கலைஞர் என்ன பண்ணார் தெரியுமா வந்து அஞ்சு வரைக்கும் இருக்கிற பசங்க சேட்ட பண்ணும் அடங்காது நம்ம வந்து சொன்னால் அது ஒன்று செய்யும் ஆம்பள வாக்கியாரை போட்டால் அடிச்சு கொடுவான் இல்லையா நம்ம பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் அம்மா தட்டி கொடுத்து வளர்ப்பான் அப்போ உடனே பழிர்னு கண்ணத்துல வைப்பான் இதை உணர்ந்த தாத்தா கலைஞர் ஒன்று முதல் அஞ்சு வரை பொம்பளை டீச்சர் தான் இருக்கணும்னு சொன்னாரா இல்லையா அந்த அஞ்சாங் கிளாஸ் வரைக்கும் பொம்பளை டீச்சர் தானே இருக்கா அவளுக்கு மாதம் மாதம் சம்பளம் வாங்கணுமா இல்லையா சம்பளம் வாங்கிட்டு பிடித்தாதானே புருஷன் ஒழுங்காக குடும்பம் நடத்துவான் சம்பளமே இல்லைன்னா வேலைக்கு போவாதுன்னு அடிப்பான்னா இல்லையா இப்போ அந்த நிலைமையை மோடி சர்க்கார் உருவாகிட்டான் அந்த சம்பளத்தை நம்ம பாதி அவன் பாதி போட்டு கொடுக்கணும் நான் பணம் தரமாட்டேன்ட்டான் ஏண்டா தரமாட்டேன்னு கேட்டால் நீ இந்திய பட்சா தான் தருவேன்றான் சரி இந்தி பட்சா இன்னடா கிடைக்கும் சொன்னால் சித்தால் வேலை கிடைக்கும்னு சொல்கிறான் அதான் எங்கே கிடைக்குது அதை தவிர வேறு எதுனா வேலை செய்கிறானா ஒரு வீடு இப்போ நான் கூட வீடு கட்டினேன் ஏழு பேர் வேலை செஞ்சான் பக்கத்தில் வீடு கொடுத்துட்டேன் ரேஷன் அரிசி மாதத்துக்கு அறுபத்தஞ்சி கிலோ வாங்கி கொடுத்தேன் அதுவும் மெலிசா இருந்தால் வானாம்பாம் குண்டு குண்டாக இருக்கணும் உண்மையே இல்லையா வாங்கி கொடுக்கணும் ஆனால் ஏழு பேர் வேலை செஞ்சான் அவனை மேய்ச்ச மேஸ்திரி யார் தெரியுமா தமிழன் அதுக்கு பிளான் போட்டு கொடுத்த இன்ஜினியர் யார் தெரியுமா தமிழன் ஏண்டா இந்தி படித்தவெல்லாம் இங்கே வந்து காகிதம் பொறுக்கிட்டு இருக்கிறான் எங்களை போய் மறுபடியும் ஹிந்தி படினா நாங்களும் காகிதம் பொறுக்குவா இதுக்கெல்லாம் அப்பவே சாவுமணி அடிச்சது எங்கள் தாத்தா பெரியார் என்ன சொன்னான் அதுக்கு முன்னாடி என் தாய்மாரெலாம் உட்காந்துருக்கீங்க உங்களை தான் கேட்குறேன் இப்போ சேர் போட்டு உட்காண்ட்ருக்கீங்கல்ல எல்லாம் சேர் போட்டு உட்காந்துருக்கிற ஆம்பளை எல்லாம் பாருங்க பாரு பின்னாடி அப்படியே கொஞ்சம் திரும்பி பாருங்க பாவமாக தவங்கள்லாம் பார்த்தா கை கட்டின்னு நம்போன்னு நிற்கிறான் இன்னைக்கு இங்க இந்த பக்கம் பாரு நீ மட்டமா சேர் போட்டு வைத்தாரு இவெல்லாம் ஒட்டுல சேர் போட்டு உட்காந்துருக்கான் இந்த நிலைமை யார் உருவாக்குறது தந்தை பெரியார் என்ற மாமனிதன் இந்த மண்ணில் பிறக்காமல் போயிருந்தால் நீ யார் தெரியுமா புருஷன் கூப்பிட்டா புள்ள பித்து போடுற மிஷின் உனக்கு தாலி கட்டி முடிச்சிட்டு உன் புருஷன் செத்தான்னா நீ மூளையில உட்காரணும் வெள்ள புடவை கட்டணும் அததான் இன்னைக்கும் பிஜேபி சொல்றான் அப்போ இல்ல இப்போவும் பிஜேபி தான் சொல்றான் பொம்பளை வேலைக்கு போவாத பொம்பளை படிக்காத வீட்டுலயே இரு ஊட்டில ஏத்தி நீ பெத்து போடுறான் ஆளுக்கு பன்னெண்டு பெத்து போடுறான் அது வேலைக்கு போனா முடியுமாமா நம்ம நாட்டுல ஐயா கலைஞரு பேரறிஞர் அண்ணா பெருந்தலைவர் காமராஜ் எல்லாரும் என்ன சொன்னாங்க ரெண்டு பெற்றால் மயம் நாம் இருவர் நமக்கு இருவர் நான் அதை கேட்டேன் காமராஜர் சொன்னதை கேட்டேன் அண்ணா சொன்னதை கேட்டேன் கல்யாணம் ஆச்சு இரண்டு பெற்றால் இன்பம் மயன்றோம் நம்ம இன்பமாக தான் வாழணும்னு ரெண்டோடு நிறுத்திட்டார் அண்ணன் தளபதி வந்தார் ஒன்று பெற்றால் ஒளி மயோன்றார் என் பசங்க ரெண்டும் ஒன்று ஒன்று தான் பெற்றது ஆனால் பீகார்லேயும் மத்திய பிரதேசத்துலேயும் இங்கே புள்ளியார் சக்தி கும்பிட்டுக்கிறீங்களா புள்ளியார் சக்தி பிள்ளையார் வாங்க போனா பத்து பிள்ளையார் தான் செஞ்சு வச்சிருப்பான் மிச்ச பிள்ளையாருக்கு பின்னாடி பண்ணு இருக்கும் கையில டை இருக்கும் இது காலியாவா காலியாவா டைல போட்டு அடிச்சு எண்ணெய் தடையிடும் இந்த வேலையை உத்தரப்பிரதேசத்துல செய்யறான் பிள்ளையார் செய்யறதும் அவன் புள்ள பார்க்கறதும் ஒரே டைப்பு ஆளுக்கு கேள போய் டுவெண்ட்டி டூ லெவன் இடையே அது பொம்பளையா அது இப்படி பாடுபடுத்திட்டு நீ அங்க இருக்கிற நாங்க என்ன சொல்றோம் உன் புருஷன் செத்துட்டானா நீ செத்தான் அவன் கல்யாணம் பண்ணிக்கிறான்ல ரெண்டாம் கல்யாணம் அவன் செத்தான் நீ ரெண்டாம் கல்யாணம் பண்ண நான் பணம் தரேன் சொன்ன தாத்தா டாக்டர் கரெக்டர் அதுக்கு பணம் மொத்தம் நாலா படம் எல்லாம் இருக்கா வீட்டில போய் பாரு தாத்தா என்ன பண்ணுவான் கால் மேலே கால் போட்டு பட்டு அங்கே வஸ்திரம் போட்டு ஆயா வாங்கி கொடுத்த மோந்திரத்தை ரெண்டு போட்டுக்கின்னு அது தெரிகிற மாதிரி கையை வச்சுக்கின்னு சேரில் உட்காருவோம் அந்த இரும்பு சேர் தெரியுமா மடக்கு சேர் அதான் ஸ்டுடியோவில் இருக்கும் உட்காந்த இந்த ஆயாவுக்கு என்ன வேலை தெரியுமா அந்த சேருக்கு பின்னடிக்கிறத முனையில் பிடிச்சிக்கின்னு நிற்கணும் இப்போ இருக்கிற ஆயாவுக்கு அந்த மாதிரி சேரை பிடிச்சி நின்றுனா தாத்தனை செருன்னு விட மாட்டா இப்ப எல்லாம் என்ன பண்ணுறான் நாளெல்லாம் என்ன பண்ணுறேன் தெரியுமா சேர்ல என் சம்சாரத்தை உட்கார வச்சுட்டு பின்னாடி பக்கம் போய் கழுத்தை கட்டிக்கின்னு மூஞ்சி பக்கத்துல என் மூஞ்சி வச்சு போட்டா எடுக்கிற நிலைமை இப்போ வந்துருச்சு இத வர வச்சது திமுக முருகன் மர்பராஜிங்கா மர்பராஜிங்கா இருபத்தாறுல உதயசூரியன் மர்பராஜிங்கா மர்பராஜிங்கா இதெல்லாம் கொடுத்துக்கணும் பிச்சை எடுக்க வேண்டிய அரிசி திமுக இல்ல கொரோனா வந்துச்சு கொரோனா வந்துச்சு இல்லம்மா உன்னதான் கேக்குறேன் வந்துச்சே இல்லையா வந்துச்சு அப்ப என்ன கேட்டோம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட யோ யாரும் வெளியே போல ஊரே மூடி கிடக்குது ஒரு ஐயாயிரம் ரூபா குறியா உயிரை வச்சுட்டு வாழட்டும் சொன்னமே இல்லையா பணம் எங்க இருக்கு யார்கிட்ட இருக்கு அந்த பல்ல வச்சுன்னு புறாண்டனும் ஆயிரம் ரூபா தான் கொடுத்தான் இங்கெல்லாம் கேபிள் காசு எவ்வளோ என் வீட்டாண்ட முன்னூற்றி இருபது ரூபா இங்கே எவ்வளோ எவ்வளோம்மா கொரோனா வந்துச்சு ஐயாயிரம் ரூபா கொரோனா ஆயிரம் ரூபா கொடுத்தான் ஆயிரம் ரூபாய் மூணு மாசம் கேபிள் டிவி பணம் கட்டிட்டு தான் எவ்வளோ நூறுமா நூறு மயக்க சாப்பிடல முன்ஜாம அப்பவே சொன்னார் எங்கள் அண்ணன் இந்த முத்துமணி கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தால் நீ கொடுக்க மறுத்த நாளாயிரத்தை நான் தருவேன் என்று சொன்னார் சொன்னது ஜூன் மாசம் தந்தது மே மாசம் அதையும் தாண்டி நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது கொரோனா விரட்டியது ஆஸ்பத்திரிக்கு போனா பெட் இல்லை ஆம்புலன்ஸ் கூப்பிட்டா ஆம்புலன்ஸ் இல்லை இதெல்லாம் பிடிச்சி ஏறி போனா ஆக்சிஜன் இல்லை நாங்க வந்தோம் உலகமே என்ன சொல்லிச்சு அமெரிக்க ஜனாதிபதி சொன்னான் வீட்டில் இரு தனித்திருத்திரு சொன்னா இல்லையா எவனும் பொண்டாட்டிக்கிட்ட கூட கிட்ட போய் பேசல பேசினா மூச்சு காத்துப்பட்ட கொரோனா வந்துடும் சொன்னானா இல்லையா உலகமே சொல்லியது ஆனால் உலகத்தில் ஒரே தலைவன் சொன்னான் ஒன்றிணைவோம் வாய் என்று சொன்ன ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் தளபதியை தவிர சொல்லிட்டு ஒரு டெலிபோன் நம்பரை கொடுத்தோம் அந்த டெலிபோன் நம்பர்ல போன் பண்ணா மாத்திரை வரும் மருந்து வரும் அரிசி வரும் காய்கறி வரும் மிகதே இல்லையா கொடுத்தீங்களா இல்லையா எல்லா கொடுத்தீங்க இல்ல இப்படி கொடுத்து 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 டி நகரில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கே அன்பழகனின் உயிரை கொடுத்த கட்சி இது சென்னை அன்பாளர்கள் தமிழகம் ஒன்றிய செயலாளர்கள் வட்ட சேலமான மாநில சேலர்கள்

எனக்கு அறுபத்தாறு ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தோம்னா ரெண்டு மணி நேரம் தூங்கணும் ஆனா எழுபத்தி ரெண்டு வயதில் காலையில் கன்னியாகுமரி மதியம் விழுப்புரம் மாலை சென்னை இரவில் தலைமைச் செயலகத்தில் பணியாற்றுகின்ற ஒரு முகவரை பார்த்துருக்கிறீர்களா கட்சிக்காரெல்லாம் என்ன கேட்டான் இப்பா எப்படிப்பா இப்படிலாம் சுத்துறாரு எப்படிப்பா முடியுது அவருக்கு வயசாயிடுச்சு அப்படின்னா நீ அப்படிலாம் சுத்தன தாண்டா அது கலைஞர் புள்ள இல்லைன்னா இல்லைன்னு ஏன்னு கேட்டான் எவ்வளோ பேர் பராசக்தின்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா பார்த்தவங்க கை தொகுப்பு பார்க்கலாம் சந்தோஷம் அதுக்கு முன்னாடியும் படம் படம் வந்துச்சு அந்த முன்னாடி படம் வந்துச்சு இருபது பாட்டு வரும் அஞ்சு பாட்டுக்கு தூங்கணும் ரெண்டு பாட்டுக்கு டம் அடிக்கணும் ரெண்டு பாட்டுக்கு பாத்திரம் போகணும் உண்டா இல்லையா பராசக்தின்னு ஒரு படம் வந்தப்பறம்தான் ரெண்டே முக்கா மணி நேரம் பார்க்கிறவனை கண்ணை சிமிட்டாம பார்க்க வச்ச படம் பராசக்தி அப்ப எவனும் கடையில் இருக்கிற இங்கி மைய வாங்கி கலைஞர் தாத்தா கையில் இருக்கிற பேனாவில் ஊற்றுனா ஊத்துனா அந்த கைப்பட்ட மைக்கு அவ்வளோ பவர் இருந்தா எங்க தாத்தா சொந்தமா ஊத்துன மைய எங்க அண்ணன் தளபதி அது எவ்வளவு பவரா இருக்குன்னு சொல்லட்டும் பணம் கொடுக்க மாட்டேன்றான் இந்திய போடி என்றான் இப்ப சொன்ன அண்ணன் முருகன் பார்லிமெண்ட் தொகுதியை குறைக்க போறான் என்றான் வந்து நான் குறைக்க மாட்டேன் என்றான் வடநாட்டுல கூட்ட மாட்டேன்னு சொல்றானா அப்ப என்னத்துக்கு எட்நூத்தி நாப்பத்தி இடம் கட்டி வச்சுக்கிற கூட்டத்துக்கு தானே ஒண்ணு நம்மள குறைச்சி சாவடிச்சிடணும் இல்ல நம்மளுக்கு குறைக்காம வடநாட்டுல கூட்டி அங்க பலத்தோட ஆட்சி நடந்துக்கணும் தமிழ்நாட்டை மறந்துடணும் இது அவனோட எண்ணம் இதுக்கு துணை போக போறமா இல்லையான்னு கேட்டால் அதெல்லாம் வராது யார் சொன்னது முதலாம் பிரதமரும் சொல்லல உள்துறை மந்திரின்னு சொன்னது இவராக ஒரு கதை எடுத்துன்னு கட்டுறாருன்னு அண்ணாமலை சொல்றான் இல்லையா அட அண்ணாமலை நீ ஐபிஎஸ் படிச்சே அதுவும் தமிழ் இங்கிலீஷில் மட்டும்தானே படித்த ஒம்போதரை வருஷம் வேலை பார்த்தானா இருபது லட்சம் கேஸ் போட்டானா வேலை செஞ்ச காலத்தில் இருபது லட்சம் புக்கு படித்தாங்க பொய் சொல்றது ஒரு அளவு வேணாடா இப்படி பொய் சொல்லி இந்த தமிழ் மண்ணை கேவலப்படுத்தினால் இதை தான் அன்னைக்கே கட்டபொம்மன் சொன்னான் வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் பார்த்தீங்களா வரி திரை கிஸ்தி வேடிக்கை வானம் பொழிகிறது பூமி விழுகிறது உணக்கன் கொடுக்க வேண்டும் வரி எங்களோட வயலுக்கு வந்தாயா கலைபறித்தாயா கழடிவாழ் உழவருக்கு கஞ்சி சுமந்தாயா அங்கு கொஞ்சம் விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா மாமனா மச்சானா யாரை கேட்கிறாய் வரையின்னு கேட்டாலும் இல்லையா நம்மளுக்கு முன்னாடி பாடம் இருக்குதா இல்லையா இதைத்தான் தளபதி சொன்னார் ஒருவேளை நாங்கள் எங்கள் வரியை தரமாட்டேன் என்று சொன்னால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டாரா இல்லையா அவரு கட்டபொம்மை வாரிசு அப்படித்தான் கேட்பாரு அதுக்கப்புறம் திருவிளையாடல் படம் பாத்தீங்களா முருகர் என்ன பண்ணுவாரு சிவபெருமான் பார்வதியும் ஒரு பழத்துக்காக அவரை டபாய்ப்பாங்க சுத்தி வந்தால் பழம்னு சொல்லிட்டு அவர் மயில் ஏறி கிளம்பிடுவாரு எங்களை சுத்தி வந்தால் உலகத்தை சுத்தினாத்தான் ஒரு டுபாக் ஒரு தீர்ப்பை கொடுப்பாரு சிவபெருமான் முருகர் கோவம் வந்துடும் கிளம்பிடுவாரு பார்வதி கேட்கும் முருகா எங்கேயே போகிறாய் தாய்ச்சொல்லை சொல்லை கேட்க மாட்டேன் தலைப்பிள்ளை தான் செல்ல பிள்ளை இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை என்று காண்பித்த உங்களுடன் ஒரு இருக்க மாட்டேன் போகிறேன் முடிந்தால் என்னை எல்லோரும் பங்கு வந்து பாருங்கள் இதெல்லாம் கதையெல்லாம் என்கிட்ட இருக்கு இந்த படத்தெல்லாம் எடுத்து போட்டாவே போதும் மும்மொழி கொள்கையும் இந்த பணம் கொடுக்க மாட்டேன்றது இந்த கதை எடுத்து போட்டாவே போதும் வேண்டாம் அப்பதான் அந்த வசனத்துல சொல்லுவான் கட்ட பொம்மை பெண்ணாட்டு மக்கள் பொன்னாட்டு மக்கள் தூர் என்றால் புலிகுணம் பொங்குமிருந்த காதல் என்றால் பூமனம் உகக்கூடிய வீரம் என்றால் ஒரே இனம் இங்கு பிறந்தவன் பேடியாவதில்லை அவன் கேட்பான் வேடியா இருப்பவன் இந்த நாட்டின் அசல் வித்தாக இல்லாதவனாக இருப்பான் எவெல்லாம் அதை ஆதரிக்கிறானோ கட்ட பொம்மை பாசில அசல் வித்து இல்லைன்னு அங்கேயே நாங்க சொல்லி வச்சிருக்கோம் இவ்வளவு சலுகைகளை செய்து கொடுத்த உங்களுக்கு அடியா கலைஞரின் வாரிசாக வாரிசு அரசியல் கலைஞருக்கு பின்னாடி பின்னாடி உதயநிதி உதயநிதிக்கு பின்னாடி இன்ப நிதியான்னு கேட்கறான் இவ்வளவு சலுகைகளை கொடுத்த எங்களை இதற்கு முன்னால் தாத்தா கலைஞர் இந்த நாட்டை ஐந்து முறை ஆண்டார் ஆறாவது முறையாக நாங்கள் வாக்கு கேட்டு வந்தோம் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் அப்போது தாத்தா கலைஞர் என்ன சொன்னார் தமிழ்நாட்டு பெண்களே ஒரு பெண் குழந்தையை பெற்று விட்டாயா அதற்கு திருமணம் முன்னால் நடக்க முடியவில்லையா கமலைப்படாதே கலங்கி நிற்காதே உன் தாத்தா நான் இருக்கிறேன்பா திருமண முதலீ திட்டம் முப்பதாயிரம் தருகிறேன் திருமணம் முடிந்ததா இளம் கோடி ஆக்கி காக்கிற அரிசி இல்லையா தமிழைப்படாதை தாத்தா நான் இருக்கிறேன் பாதிக்க விரிக்கிறோம் அரிசி தருகிறேன் அந்த அரிசியை ஆக்கி சாப்பிட கேஸும் கேஸ் அடுப்பும் இல்லையா கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா கேஸும் கேஸ் அடுப்பும் இலவசமாய் தருகிறேன் ஆக்கி சாப்பிட்ட ஜோடிக்கு பொழுது போகவில்லையா கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா இலவசமாய் வண்ண தொலைக்காட்சி பெட்டி தருகிறேன் சந்தோஷமாக வாழு மணமகன் மணமகளை கர்ப்பமாக்கி விட்டானா ஏழு மாதம் ஆகி போனதா அவளுக்கு சத்தான உணவு வாங்கி கொடுக்க கணவரிடம் காசு இல்லையா கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் பா மாதம் ஆயிரம் வீதம் மூவாயிரம் தருகிறேன் சத்தாக சாப்பிட்டு குழந்தையை காப்பாற்று பள்ளிக்கு போக வேண்டுமா அதற்கு கட்ட உன்னிடம் பணம் இல்லையா கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் போடுகின்ற பையன் புரியு பஸ் பாசும்

அவனும் காதலித்தானா அவனும் பிள்ளை பெற்றாளா இப்படி கொடுத்து கொண்டே இருக்கிறேன் வயதாகி போனாயா நீயும் கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் மாதம் எழுநூத்தி ரூபாய் பென்ஷன் தருகிறேன் வயது ி போனதா இலவசமாய் பஸ் பாஸ் தருகிறேன் பேரனை பார் பேத்தியை பார் சந்தோஷமாக வாழ காலம் கெட்டு போனதா நீ சித்தாகி போனாயா ஆஸ்பத்திரிக்கு போனதற்கு ஆட்டோவிற்கு பணம் இல்லையா கவலைப்படாதே தாத்தா நான் பெட்ட ஒன் ஆம்புலன்ஸை கூப்பிடு இலவசமாய் ஆஸ்பத்திரிக்கு போ வைத்தியம் பார் வைத்தியம் பணம் கேட்கிறானா கவலைப்படாதே தாத்தா நான் கொடுத்த கலைஞர் காப்பீட்டு அட்டையை காட்டு ஒரு லட்சம் புரி வைத்தியம் பார் வீட்டுக்கு வா காலம் கெட்டு போனதா நீ செத்து போனாயா உன் குலத்தை தூக்க நான்கு பேர் இல்லையா தன்மானம் தடுக்கிறதா தாத்தா நான் போட்ட சட்டம் புரி கொண்டு வந்தாயா பார்த்தாயா நீ வைக்கிறதா கவலைப்படாதே தாத்தா நான் கேட்ட சட்டம் பார்த்தாயா அழுதாயா சுடுபாடு போனாயா கொடுத்த

இவ்வளவும் பண்ணி தமிழ்நாட்டை நட்டு நிற்க வச்சு நாங்கள் இருந்தால் முந்தானத்து காலையில் கிளம்புவானுங்களாம் முந்தானத்து காலையில் கிளம்பி நேற்று கட்சி ஆரம்பிப்பாங்களாம் இன்னைக்கு முதலாம் ஆண்டு விழா கொண்டாடுவாங்களாம் நாளைக்கு ஆட்சிக்கு வந்துடுவாங்களாம் அப்படின்னோட அர்ஜென்ட்டு செலவு உங்களுக்கு நாங்கள் நாற்பத்தொம்போதில் கட்சி ஆரம்பித்தோம் பதினெட்டு வருஷம் பொறுத்துதான் ஆட்சிக்கு வந்தோம் இல்லையா கட்சி ஆரம்பி என்ன வேணான்னு சொல்ல யாருக்கும் கை கூலியா இருக்காது இந்த கட்சியை கெடுக்க இந்த கட்சியை அழைக்க பிஜேபி மீன்பது கட்சி ஆரம்பித்தீர்கள் தப்பில்லை வயது நாற்பத்தி ஒன்பது கட்சி ஆரம்பித்தவுடன் பேட்டி கேட்டான் என்னை பத்திரிகைக்காரன் நான் சொல்லி எல்லோரும் வயது முடிந்ததற்கு பின்னால் அறுபது வயதுக்கு மேல் கட்சி ஆரம்பிக்க வந்தார்கள் நான் எதிர்த்தேன் நாற்பத்தி ஒன்பது வயதில் கட்சி ஆரம்பித்து வருகிறார் நான் பாராட்டுகிறேன் சொன்னா இல்லையா வந்த வந்த கட்சி ஆரம்பிச்ச அதோட இந்த கொரோனா எல்லாம் வந்தப்ப சொன்னா தெரியுமா கம்ப்யூட்டர் ஆபீஸ் எல்லாம் ஐடி கம்பெனி என்ன சொன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒரு வருஷம் ஒர்க் ஃப்ரம் எந்த தலைவருக்கு நினைவு நாள் வந்தாலும் பிறந்த வந்தாலும் வீட்லேயே போட்டோ எடுத்து பத்திரிக்காரு காமிச்சிங்க நாங்கள் தப்பு சொல்லலை ஆண்டு விழா கொண்டாடுனீங்க தப்பு சொல்லலை ஆட்கை சட்டை போட்டு வெள்ளை வேட்டி கட்டி குள்ளா போட்டு பூம்பு தரலீங்க நாங்கள் தப்பு சொல்லலை ஆனால் இதே குடியுரிமை திருத்த சட்டம் என்று கொண்டு வந்த போது முஸ்லிம் மக்கள் வீதியில் இறங்கி போராடிய போது அவர்களை காவல்துறை வைத்து எடப்பாடி பழனிசாமி அழித்த போது அவர்கள் கண்ணீர் விட்டு கண்ணீர் சிந்திய போது அவர்கள் கண்ணீரை துடைத்து கையை பிடித்து போராட்ட களத்திற்கு போய் அவர்களுக்கு காமல் அரணாக நின்ற தலைவன் எங்கள் தலைவன் தளபதி அவர்கள் எங்கள் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அப்ப என்ன சொல்லு இல்லையா அப்பயும் போல இப்ப முத்தலா தலை சட்டம் நின்றதா இல்லையா முஸ்லிம் மக்கள் பொங்கி எழுந்தார்களா இல்லையா அப்போது நீங்கள் எங்கே போனீர்கள் அதற்கு பின்னால் பகுப்பாரிய சட்டம் வந்தது முஸ்லிம்களை வசிக்குவதற்கு அந்த சட்டத்தை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்த போது நீங்கள் எங்கே போனீர்கள் எந்த படத்தில் ஷூட்டிங் எடுத்தீர்கள் அதற்கு எவ்வளவு காசு வாங்கினீர்கள் காசு வாங்கி நடிப்பது தவறில்லை இப்போதும் நீங்கள் பிஜேபியிடம் காசு வாங்கித்தான் இந்த அரசியல் கட்சியை துவங்கி இருக்கிறீர்கள் அவர்களால் முடியவில்லை சீமானை அனுப்பி எங்களுக்கு குறைச்சல் கொடுத்து பார்த்தார்கள் சீமானால் முடியவில்லை இப்போது உங்களை கையில் எடுத்திருக்கிறார்கள் உங்களுக்கும் பணம் கொடுத்திருக்கிறார்கள் பணத்தை வாங்கிக் கொண்டு நீங்கள் பாடுபடுங்கள் நான் மறுக்கவில்லை ஆனால் அவரை நம்பி செல்கின்ற இளைஞர் பட்டாளமே அவரை நம்பி செல்கின்ற இளைஞர் பட்டாலமே சீமான் கதை தெரிந்ததால் உங்களுக்கு படைக்காலனாக இருந்து நீங்கள் ஏழையாகி போவீர்கள் காரிலே போனவர்கள் இப்போது பஸ்ஸிலே போகிறீர்கள் சொத்தை இழந்தீர்கள் சுகப்பை இழந்தீர்கள் ஆனால் சீமான் வெளிநாட்டுக்காரில் போய்கொண்டிருக்கிறார் இதே நிலைமைதான் விஜயை ஆதரிப்பவர்களுக்கும் வரும் அவர் ஆழம் பார்க்க அரசியலுக்கு வந்திருக்கிறார் பழித்தால் நிற்பார் படிக்காவிட்டால் திரைப்படம் நடிக்க போய்விடுவார் உங்கள் காப்பீடுகள் நினைத்தால் என்ன படி படம் நடிக்க போயிருந்த உன்னை நம்பி சொத்தை கட்டு சுகத்தை சார் ஆனால் அவன் காசு வாங்கிக் கொண்டு கட்சி நடத்துகிறான் நீ உன் வீட்டு காசை போட்டு ரோடில் இருப்பதற்கு உன்னை பேசியவர்கள் சொன்னதை போல என்னென்ன கருத்துக்களை சொன்னார்கள் இந்த மக்கள் நன்றாக வாழ வேண்டும் இந்த நாடு செழிப்பாக இருக்க வேண்டும் மொழி காப்பாற்றப்பட வேண்டும் இனமானம் இருக்க வேண்டும் சுய காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணன் தளபதி போராடி கொண்டிருக்கிறாரே தவிர அண்ணன் முருகன் அவர்கள் கேட்டதைப் போல பகுதிக் கழக செயலாளர் கேட்டதைப் போல மறந்து விடாதீர்கள் எங்களை மறந்து விடாதீர்கள் வாக்களீர்கள் என்று கேட்க வேண்டிய அவசியம் திமுகவுக்கு இல்லை ஏனென்றால் நீங்கள் அழுதால் அழுகின்ற இயக்கம் திமுக நீங்கள் சிரித்தால் உங்களோடு சேர்ந்து சிரிக்கின்ற இயக்கம் திமுக உங்களின் ஒருமனாக இருப்பது அண்ணன் தளபதி உங்களுக்காக உழைப்பவர் அண்ணன் தளபதி இப்போது இந்திய மொழி என்பதை விட்டுவிட்டு இந்திய மொழிகளில் ஏழாவது ஒன்றை படியுங்கள் என்று சொல்கிறீர்கள் ஏழாவது ஒரு மொழியை படிக்க வாத்தியார் எங்கே இருக்கிறான் உத்தரப்பிரதேசத்தில் இந்தியை தவிர வேறு ஏதாவது மொழியை சொல்லிக் கொடுக்க ஆசிரியர் இருக்கிறானா ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கவே இல்லாமல் அனாதையாக நிற்பவன் தானே இங்கே வந்து கொத்தனார் வேலைக்கும் சித்தால் வேலைக்கும் பானிபூரி விற்கவும் வருகிறான் அவனுக்கு அது ஆங்கிலம் படிக்க திறமை இருந்தால் அவன் அயல் நாட்டுக்கு போய் வேலை செய்வானா இல்லையா அவனை ஊரிலே பிச்சை எடுக்க வைத்த கட்சி பாஜக அவன் மாறிவிடக்கூடாது அவன் திரிந்து விடக்கூடாது கூடாது கும்பமேளாவில் இத்தனாயிரம் கோடி பேர் குளித்தார்கள் ஒருத்தன் படகு ஓட்டியே நாற்பது கோடி சம்பாரிச்சுட்டான் நாற்பது கோடி சம்பாரிச்சிட்டா கும்ப மேளாவில் ஒருத்தன் படகு ஓட்டி இது வாட்ஸ்அப்பில் போட்டுட்டாங்க போட்ட உடனே நம்ம ஊர்கா மாமி இருக்குதுல்ல நிர்மலா மாமி ஆ முப்பது கோடியா அப்போ அவனுக்கு பதினோரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் டேக்ஸ் கட்டுறான் எப்படி அவனை டேக்ஸ் கட்ட சொல்லி நோட்டீஸ் பண்ணிட்டாங்க பாவம் துடுப்ப போட்டு அவன் அவன் பொத்திக்கிட்டு இருக்கணுமா இல்லையா அந்த முதலமைச்சர் சும்மா இல்லை என் ஊர்ல படகோட்டி கூட இத்தனை கோடி சம்பாரிச்சிட்டான் அவர் பாட்டு அடிச்சு விட்டு போயிட்டாரு அவனுக்கு நோட்டீஸ் வந்துக்குது இப்படிப்பட்ட கட்சி தான் பிஜேபி இந்த கட்சியை இங்கே வாழ விட்டாலோ இந்த கட்சியை இங்கே வளர விட்டாலோ நான் உங்களிடம் சொல்வதை விட என் தாய்மார்களுக்கு சொல்வேன் காலை எழுந்தவுடன் வேலைக்கு போய்விடுவான் கணவன் அவனுக்கு வேலை செய்வதற்கே நேரம் போதாது நீங்கள் வீட்டில் இருப்பவன் பஸ்ஸில் இலவசமாய் பயணம் செய்பவர்கள் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் பெற்றவர்கள் இந்த கூட்டத்தை நான் பேசுவதை ஒரு ஒரு பெண் கேட்பதும் ஒரு பெண் பத்து பேரிடமாவது இதை நீங்கள் சொல்வீர்கள் என்று நான் நம்புகிறேன் நான் முன்னே சொன்னதைப் போலத்தான் நானும் படிக்க நினைத்தேன் டாக்டராக நினைத்தேன் படித்தேன் பகலில் படித்தேன் இரவில் உழைத்தேன் அதனால் போனது என் கைகால்கள் தானே தவிர என்னால் படிக்க முடியவில்லை ஏனென்றால் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர் அப்போது முதலமைச்சராக இல்லை இப்படி எல்லாவற்றிற்கும் இலவசத்தை அள்ளித் தருவதற்கு எங்கள் அண்ணன் தளபதி அப்போது முதலமைச்சராக இல்லை எனக்கு பிள்ளைகள் பிறந்த போது எங்கள் தாத்தா கலைஞர் முதலமைச்சராகிவிட்டார் ஆகவே இரண்டு குழந்தைகளையும் ரெண்டு ரெண்டு டிகிரி படிக்கின்ற வாய்ப்பை தாத்தா கலைஞர் உருவாக்கி தந்தார் அந்த வழியில் இப்போது அண்ணன் தளபதி உழைத்துக் கொண்டிருக்கிறார் இந்த கட்சி ஆரம்பித்து எழுபத்தைந்து ஆண்டு காலம் முடிந்துவிட்டது விட்டது இருபத்தஞ்சாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் போது ஐயா முதலமைச்சர் முதலமைச்சர் எழுபத்தை ஆண்டை கொண்டாடுகின்ற போது எங்கள் அண்ணன் தளபதி முதலமைச்சர் திமுகவின் நூறாவது ஆண்டை கொண்டாடும் போது எங்கள் அண்ணன் முதையை முதலமைச்சராக பொறுப்பேற்பார் தலைமுறை தலைமுறையாக உங்களை காப்பாற்றுவோம் உங்கள் கண்ணீரை துடைப்போம் உங்களை வாழ வைப்போம் அதனால் நான் கொண்டு ஓட்டு கேட்க தயங்குவோம் அல்ல ஓட்டுக்கு கேட்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருந்தாலும் காலமெல்லாம் உங்களுக்காக உழைக்கிறோமே காலமெல்லாம் உங்களுக்காக கஷ்டப்பட்டோமே கொரோனா வந்தபோது எங்கள் நீரை கொடுத்து உங்களை காத்தோமே ஐந்தாண்டுக்கு தானே வருகிறோம் நீங்க போல சீட்டை எடுத்து முத்திரி குத்தி மடித்து போட வேண்டிய கஷ்டம் கூட உங்களுக்கு இல்லையே வாக்கு சாவடிக்கு சென்று அந்த பத்தானை அமைத்தினால் உதயசூரியனின் சிகப்பு விளக்கு எரியும் கீது ஒரு சத்தம் வரும் இந்த ஒரு சத்தத்தை எழுப்பி விட்டால் ஐந்தாண்டு காலம் உங்களுக்கு நாயாக உழைப்பதற்கு திமுக தயாராக இருக்கும் போது நீங்கள் வேறு இயக்கத்தை தேர்ந்தெடுத்து விடுவீர்களா அந்த எண்ணம் உங்களுக்கு வருமா உன்றி மறந்தவர்களா தமிழ்நாட்டு மக்கள் செய்த உதவியை மறந்தவர்களா தமிழ்நாட்டு மக்கள் இல்லை உதவி செய்தவனுக்கு உயிரை கொடுக்கின்ற மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் திமுகவிற்காக இன்று உயிரை பொறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் அண்ணன் தளபதிக்கு எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்த நாள் அவர் நூறாண்டு கடந்து வாழ வேண்டும் அவர் வாழ்கின்ற காலமெல்லாம் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் காலமெல்லாம் பெண்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் அவரோடு சேர்ந்து உங்களோடு சேர்ந்து நானும் வாழ்த்துகிறேன் வாய்ப்புக்கு நன்றி வெல்க தமிழ் வணக்கம் ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தி அஞ்சு கட்சி பெண்கள் பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரை ஒருத்தர் நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இவங்க பேசுறாங்க பேச்சு அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூமில் உட்காந்துட்டு என்னமோ பண்ணிகிட்டு இருந்தானே இந்த கும்பல்லாம் பாலியல் சுருண்டலை பற்றி பேசலாமா இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவாக பண்ணிகிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்